ஒரு 8 வயசு இருக்கும்போது முதல் மேடை ஏறினேன். முதல் மேடை ஏறி என்ன பாட்டு பாடினேன்? மருமகள் அப்படிங்கிற படத்துலேருந்து சின்ன சின்ன வீடு கட்டி சிங்கார வீடு கட்டிங்கிற பாட்டு. கச்சேரி பண்ணாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய லெவலில் கச்சேரிகள் பண்ணி சின்ன வயசுலேயே அவன் சுசிலா மாதிரி பாடுறான், ஜிக்கி அம்மா மாதிரி பாடுறான் அப்படிங்கிற பேர் எனக்கு கிடச்சி. ஏன்னா என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த ஹார்மோனியம் பெல்லோஸ் தள்ளுன்னுவார். நானும் உட்காந்து பெல்லோஸ் தள்ளிக்கிட்டு இருப்பேன். அப்போ அவர் பாடுற பாட்டுகள் தான் என் காது வழியாக புகுந்து எனக்கு ஞானத்தை ஊட்டியது. இரண்டாம் உலக யுத்தம் முடியும் தருவாயில் கோலாலம்பூர், மலேசியா கோலாலம்பூரில் போர்டிக்சன் என்கிற இடத்தில் நான் பிறந்தேன். ஒரு தோட்டத்தில் பிறந்தேன், ரப்பர் தோட்டத்தில், செங்காங் எஸ்டேட் என்கிற ரப்பர் தோட்டத்தில் பிறந்தேன். ஒரு தோட்ட தொழிலாளியினுடைய மகன்தான் நான். நான் பிறக்கிற போது அமைதி ஏற்பட்டது. நான் கருவில் இருக்கிற போது யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தின் காரணமாகவோ என்னவோ வாழ்க்கையில் பெரிய யுத்தம் போல என்னுடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. எனக்கு விவரம் தெரிந்த போதுதான் எனக்கு முன்னால் என் சகோதரர்களும் சகோதரிகளும் இருப்பதை என் தாய் தந்தையர் சொன்னார்கள். என்னுடைய மூத்த சகோதரர் MS Velusamy, இன்னொரு சகோதரர் பொன்னையா, இன்னொரு சகோதரர் வேலாயுதம், இன்னொரு சகோதரர் கிருஷ்ணன், சகோதரி வள்ளியம்மாள், சகோதரி லட்சுமி, சகோதரர் கோபாலன். இவர்களுக்கு கடைசியாக நான் பிறந்தேன். நான் வீட்டில் ஒரு கடைக்குட்டி, நான் தான் செல்லக்குட்டி, எல்லாருக்கும் செல்ல பிள்ளை. அப்படி தான் என்னை வளர்த்தாங்க. நான் பிறந்து அழுகிற போது சுருதியோடு அழுதேன் என்று சொன்னார்கள். அப்போ பிளட்லேயே ஞானம், சங்கீத ஞானம் ஒட்டி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் என்னுடைய குடும்பம் சங்கீத குடும்பம். என்னுடைய தந்தையார் நாடக ஆசிரியராக இருந்தவர். நல்லா பாடுவார், நல்லா ஹார்மோனியம் வாசிப்பார். என்னுடைய சகோதரர்கள் எல்லாருமே ஹார்மோனியம் வாசிப்பாங்க, தபலா வாசிப்பாங்க, பாடுவாங்க, நடிப்பாங்க, எல்லா துறையிலுமே சம்மந்தப்பட்டவர்கள். அந்த வழியில் வந்ததுனால நானும் கலைஞன் ஆனேன் என்று எனக்குள்ளே ஒரு எண்ணம்.
ஒரு கஷ்டமும் படாத நாம மச்சாங்கிட்ட போய் நெல்லு மூட்டை கேட்டது தப்பு.
நானும் என்னுடைய அண்ணன் கோபாலன், என்னுடைய சகோதரி லட்சுமி 3 பேரும் காலையில் 4 மணிக்கு எழுந்து 3 பேரும் உட்காந்து பாடுவோம். சும்மா பாடுவோம். பாடலாம் பாடிக்கிட்டு இருக்கோம். யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. எங்கள் அப்பா எழுந்து போய் கதவை திறந்தார். பக்கத்து வீட்டு கிழவன் வந்தார். ஏங்க நாங்கள் வேலை செஞ்சுட்டு தூங்குறதா இல்லையா, என்ன உங்கள் பிள்ளைங்க இப்படி கத்துறாங்க அப்படின்னா. எங்கள் அப்பாவுக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா அவர் சங்கீத ஞானம் உள்ளவர் இல்லையா. அவன் கத்தலையா, அவங்க பாடினாங்க, முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ, கத்தலுக்கும் பாட்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோ அப்படின்னாங்க. சரி பாடட்டுங்க, எங்களுக்கு தொல்லை இல்லாமல் பாடட்டும் அப்படின்னாங்க. அப்புறம் அவரை அனுப்பிட்டு சொன்ன, மெதுவாக பாடுங்கப்பா, ரொம்ப சத்தமாக பாடாதீங்கன்னு சொன்னார். இப்படி தான் எங்களுடைய ஞானம் சிறுக சிறுக வளர்ந்தது.
எங்கள் அப்பா ஹார்மோனியம் வாசிப்பார். அப்போ என்ன பண்ணுவார், அவர் ஹார்மோனியம் வாசிக்கும் போகும்போதெல்லாம் நான் தான் மாட்டுவேன். என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த ஹார்மோனியம் பெல்லோஸ் தள்ளுன்னுவார். நானும் உட்காந்து பெல்லோஸ் தள்ளிக்கிட்டு இருப்பேன். அப்போ அவர் பாடுற பாட்டுகள் தான் என் காது வழியாக புகுந்து எனக்கு ஞானத்தை ஊட்டியது. அதுக்கு பிறகு எங்கள் அப்பா சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார், நான் கொஞ்சம் கொஞ்சம் பாடுறேன் அப்படின்னு. அதன் பிறகு அப்பா சொன்னதுக்கு பிறகு எங்கள் அண்ணங்க எனக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. எங்கள் அப்பா கூட நிறைய வெளியூரில் போய் கச்சேரியெல்லாம் பண்ணுவேன். ஒரு 8 வயசு இருக்கும்போது முதல் மேடை ஏறினேன். முதல் மேடை ஏறி என்ன பாட்டு பாடினேன்? மருமகள் அப்படிங்கிற படத்துலேருந்து சின்ன சின்ன வீடு கட்டி சிங்கார வீடு கட்டிங்கிற பாட்டு. அந்த பாட்டு தான் நான் பாடின வாழ்க்கையில் பாடின முதல் பாட்டு. அப்போ எல்லோரும் கைதட்டினாங்க. அந்த கைதட்டலின் காரணமாகத்தான் என்னை கலைஞனாக்க வேண்டுமென்று என் குடும்பத்தில் எல்லோரும் பிரியப்பட்டார்கள். நாங்கள் போகாத ஊரே கிடையாது, கச்சேரி பண்ணாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய லெவலில் கச்சேரிகள் பண்ணி சின்ன வயசுலேயே அவன் சுசிலா மாதிரி பாடுறான், ஜிக்கி அம்மா மாதிரி பாடுறான் அப்படிங்கிற பேர் எனக்கு கிடச்சது. ஏன்னா அந்த வயசில் அந்த வாய்ஸ் தான் இருக்கும். ஒரு லெவலுக்கு அப்புறம் தான் ஆண் வாய்ஸ் வரும், அது வரைக்கும் பொம்பளை வாய்ஸ் தான். அப்படி பாடி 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 இந்த மகரக்கட்டு உடையும் அப்படின்வாங்களே, அந்த காலம் வந்தது. அது என்ன ஒரு 14 வயசு அந்த டைமில் அந்த மகரக்கட்டு உடையும். அப்போ அந்த சின்ன குரல்லேருந்து பெரிய குரல் மாறுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரும். அப்போ எனக்கு பாட முடியாமல் போச்சு. ஏன்னா மகரக்கட்டு உடையிற டைமில் பாடவே முடியாது, அப்படியே சுதி இறங்கிக்கிட்டே போகும். அந்த நேரம் பார்த்து தைப்பிங் அப்படிங்கிற ஊரில் நாங்கள் கச்சேரிக்கு போயிருந்தப்போ அங்கே ஒரு நாடக கம்பெனி முதலாளி RPS Maniam அப்படி என்கிறவர் கலைமகள் நாடக குழுன்னு வச்சு நடத்திக்கிட்டு இருந்தார். அவரை சந்திக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்போ அவர் சொன்னார், எல்லாரும் பாடுறானே பையன், பேசாமல் நீங்கள்லாம் வந்து நீங்கள்லாம் நடிகர்கள் தானே, கம்பெனியில் வந்து சேர்ந்துக்குங்க அப்படின்னார். அப்போ அந்த கம்பெனியில் போய் நாங்களும் சேர்ந்துக்கிட்டோம். அந்த கம்பெனியில் சும்மா முடியாது, கத்தி பாடணும், நல்லா கத்தி பாடணும், நடிக்கணும், இதெல்லாம் செஞ்சால் தான் கம்பெனியில் வச்சுப்பாங்க. அப்படி 5 வருஷம் அந்த கம்பெனியில், நாடக கம்பெனியில் பாடகனாகவும் நடிகனாகவும் பயிற்சி வாங்கணும்.
மிஸ்டர் சூரிய பிரகாசம், அந்த கொலைகாரனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்கே போனாலும் பாட்டு தான். பாட சொல்லி பாட சொல்லி என்ன பாராட்டுவாங்க. எல்லோரும் சொல்லுவாங்க, அவரை கொண்டு போய் இந்தியாவில் விட்டுருங்க, அவர் ஒரு பின்னணி பாடகர் ஆக்கிருங்க அப்படின்வாங்க. ஆனால் அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வர வேண்டாமா? அதுக்காக அந்த சந்தர்ப்பம் கிடைக்குங்கிற ஆசையும் மனசுக்குள்ளார வந்துருச்சு. அந்த ஆசையில் தான் அப்படியே சிறுக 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 அந்த பாட்டு பாடி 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 அப்போ எனக்கெல்லாம் வழிகாட்டி யாருன்னா, இப்போ கொஞ்சம் வாய்ஸ் ஆண் குரல் வந்ததுக்கப்புறம் யார் எனக்கு வழிகாட்டி அப்படின்னா என்னுடைய மானசீக குரு TM Soundararajan அவர்கள். அவருடைய பாடல்களை பாடி பாடித்தான் நான் பயிற்சி அடைந்தேன். அதுக்கு பிறகு நாங்களே ஒரு சொந்த நாடக கம்பெனி வச்சுருந்தோம்.
முன்னால சீருது மயிலக்காள,
ஒரு மனுஷனுக்கு இளமை காலம்தான் ரொம்ப உயர்வான காலம். ஏன்னா இளமை போனால் திரும்ப வராது. அதனால் இளமை காலத்தை நினச்சி பார்க்குறப்போ மனசுக்குள்ளார இப்போ பெரிய சந்தோஷம். நான் எப்படி இந்த கலைத்துறையில் வந்தேன் என்பதை உங்களுக்கு சொல்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்படி காலம் ஓடிக்கிட்டு இருந்தது, மனசுக்குள்ளே ஆசையும் மேலே வந்துக்கிட்டே இருந்தது. மென்மேலும் ஒவ்வொரு நாளும் சினிமாவை பார்க்குறப்போல்லாம் இந்த சினிமாக்குள்ளே நாம் ஒரு நாள் இருக்க மாட்டோமாங்கிற ஏக்கம். அந்த நேரத்தில் தான் பத்திரிக்கையில் ஒரு செய்தி பார்த்தோம். முபன் புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கும் ரத்தப்பேய் படத்துக்காக தமிழகம் செல்ல கலைஞர்கள் தேவை அப்படின்னு அவங்க முகவரியெல்லாம் கொடுத்து தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னாங்க. அப்போ நானும் ஒரு லெட்டர் எழுதி போட்டேன், என்னுடைய ஃபோட்டோலாம் வச்சு. நேரில் வர சொல்லி அழைப்பு விடுத்தாங்க. நானும் நேரில் போய் பார்த்தேன். அப்போ எல்லா விவரங்களும் தெரிஞ்சுக்கிட்டு, சரி உங்களை செலக்ட் பண்ணுறோம், நீங்கள் நடிக்கிறீங்க அந்த படத்தில். நாங்கள் ஐயோ நான் பாடணுங்க அப்படின்னேன். இல்லை இல்லை, பாட்டுங்கிறத நாங்கள் சொல்ல முடியாதுங்க, ஏன்னா தமிழ்நாட்டு மியூசிக் டைரக்டர் தான் போட போகிறோம், அவர் ஓகேன்னு சொன்னால் தான் உங்களை பாட வைக்க முடியும். நடிப்புங்கிறத நான் தான் டைரக்டரு, அதனால் நடிப்புக்கு ஓகே, நீங்கள் நடிங்க, பாட்டுங்கிறத அங்கே போய் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு டைரக்டர் முபன் சொன்னார். அப்புறம் ஏறக்குறைய 30 பேர்களை அழைத்து கொண்டு தமிழகத்துக்கு வந்தாங்க. தமிழகத்தில் அப்போ கோல்டன் ஸ்டூடியோ, கோடம்பாக்கத்தில் கோல்டன் ஸ்டூடியோன்னு ரொம்ப பிஸியான ஒரு ஸ்டூடியோ அது. அங்கே எல்லா நடிகர்களையும் பார்க்கலாம். அந்த இடத்துல தான் ஷூட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணாங்க. மாம்பலத்தில் ஒரு பெரிய வீடு எடுத்து எல்லோரும் ஒரே வீட்டில் தங்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அத்தனை கலைஞர்களும் ஒரே வீட்டில் சாப்பிட்டு ஒரே வீட்டில் தூங்கி அந்த படப்பிடிப்புக்கு செல்கிறதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்.
தங்கம் போல் வேஷமிட்டா.
ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. மேக்கப் போட்டு எனக்கு வந்து எனக்கு அப்போ 22 வயசு. அப்போ வந்து அப்பா வேஷம் கொடுத்துட்டாங்க எனக்கு. அது ஒரு 50 வயசு அப்பா. அது எப்படி எனக்கு பொருத்தமோ பொருத்தம் இல்லையோ அது தெரியாது. அப்பா வேஷம் கொடுத்தாங்க. ஏன்னா அது முக்கியமான கேரக்டர் அது. அந்த வேஷத்தில் அப்பா வேஷத்தில் தான் மொத மொத சினிமாவில் நான் நடித்தேன். அப்புறம் அந்த படத்துக்கு யார் மியூசிக் டைரக்டர்னா அருமை அண்ணன் GK Venkatesh அவர்கள். GK Venkatesh அப்பா வந்து கன்னடத்தில் கொடிகட்டி பறக்கிறார். கன்னடத்தில் வந்து அவருக்கு நௌஷாத்துன்னு பேர். அப்படிப்பட்டவர் தான் இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர். அப்போ எங்கள் முபன் சொன்னார், டைரக்டர் முபன் அவர்கிட்ட, வாசுதேவன் நல்லா பாடுவாருங்க, சின்ன வயசுலேருந்து பாடிட்டுருக்காரு, அந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸ் அவர் பாட்டு, அவர் அவங்க படத்தில் இந்த படத்தில் உங்கள் மியூசிக்கில் பயன்படுத்த முடியுமான்னு கேட்டார். அப்போ வெங்கடேஷ் அண்ணா என்ன சொன்னார், பயன்படுத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை, முதல்ல அவர் வாய்ஸை டெஸ்ட் பண்ணணும், அது எப்படி சினிமாவுக்கு ஒத்து வருமா இல்லை மேடைக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னு ஒரு டெஸ்டிங் எடுத்ததுக்கப்புறம் தான் முடியுமா முடியாதுன்னு நான் சொல்ல முடியும். அவரை அனுப்புங்க, நான் பாட வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன் அப்படின்னாரு.
எப்பவும் நான் வச்ச கூறி தப்பியதில்லை.
அதே மாதிரி பரணி ஸ்டூடியோவில் அவருடைய ரெக்கார்டிங், ஒரு கன்னட படம் ரெக்கார்டிங், பிபி சீனிவாஸ் அவர்களும் எஸ் ஜானகி அவர்களும் பாடிட்டுருக்காங்க. அப்போ நான் போயிருந்தாங்க வாய்ஸ் டெஸ்ட்டுக்காக. அவங்க பாடி முடித்தாங்க. அவங்கள பார்த்தோன்னே எனக்கு பயமாகி போச்சு. ஏன்னா மிகப்பெரிய பாடகர்கள் அவங்கெல்லாம், அவங்க முன்னாடி நான் பாடுறதா அப்படின்னு ஒரு பயம் வந்துடுச்சு. அப்போ வெங்கடேசன் சொன்னார், தைரியமாக பாடுப்பா, வாய்ஸ் தானே டெஸ்ட் பண்ணுறோம், என்ன ரெக்கார்டிங்காக பண்ண போகிறோம் அப்படின்னாரு. சரி தைரியமாக பாடுவேன்னு சொல்லி அவங்க முன்னாடியே உட்காந்தா, அவங்க தான் மிக்சரில் உட்காந்தாங்க ரெண்டு பேரும். அப்போ நான் பாடினேன். பாடி முடித்தோடனே சரி உள்ளே வாங்க அப்படின்னாரு. உள்ளே போனோம், ஜானகி அம்மாவும் பிபிஎஸ் அண்ணனும் ரொம்ப பாராட்டினாங்க. நல்லா இருக்குது வாய்ஸு, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குன்னாங்க.